அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். தத்தாத்திரேயர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தாத்திரேயர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த 7 முறை சுற்றி வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் இந்த அத்திமரம் நமக்கு நடத்தி கொடுக்கிறது. அத்திவரதர், இது அத்திவரதர். இந்த அத்திமரத்தை நாம் வலம் வரும் பொழுது 7 முறை வலம் வர வேண்டும். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. நல்ல அத்திமரம். பழைய பாண்டியா, இளைய பாண்டியா, பழைய பாண்டியா. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். 7 முறை வலம் வருதல் வேண்டும். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது இந்த அத்திமரம். இந்த அத்திமரம். சாய்ராம் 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 சாய்ராம். போன தடவை சிவராமபுரம் 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்தாங்க, இதுக்கு கொஞ்சோண்டு சோறு கொடுங்க இதுக்கு.
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில்.
கண்டுபிடிக்காத இருக்கவே இருக்காது.
சரோஜா வீட்டுக்காரங்க.
ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் ரிஷிகளும் தபசிகளும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சித்தர்களும் ஞானிகளும் தபசிகளும் இங்கு நமக்கு சூக்குவமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். குருவாழ்க, குருவே துணை.
அதுக்கு வந்து ஜிஹெச் இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் கேட்கணும். ஒரு கிலோ பிளிச்சிங் பவுடர் கொடுக்குறாங்க.
பிளிச்சிங் பவுடர் கொட்டலாமா?
அதை கொட்டி அலசணும். ஒரு 5 இடத்துல வந்து தான் இருக்கும். அதான் கூட்டு வச்சு போட்டா எடுத்தீங்கல்ல சரவணா, கூட்டு வச்சு போட்டா எடுத்தீங்க.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த பாபாவுக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை.
சரி சரி. ஏ காளியம்மன் இருக்குல்ல, திருஷ்டி திருஷ்டி அது பிடிச்சிருக்கானே.
அம்மா வாடை தான் நல்லா வருது. அப்புறம் கைலிலாம் கட்டக்கூடாது.
அதான்
கோயிலுன்னா கைலி கட்டக்கூடாது,
என்ன இல்லை பிடிச்சிருக்க கையில கூட அவன் வேலை செய்கிறான்னு நினச்சிட்டு போகிறோம்.
குடிக்கக்கூடாது. கோயிலுக்கு பொதுவாக கைலி கட்டி வரக்கூடாது.
ஆமாம், அது வந்து பிடிச்சிருக்கான். சரி, ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க, சைடில் தானே இருக்கும்.
மகாசக்தி மகாசக்தி சிவராமபுரம் மகாசக்தி.
ஆஞ்சநேயரை கும்பிட்றாரா காளியம்மன்?
சாய்ராம்.
சூப்பராக வந்துடுவாங்க.
ஃபஸ்ட்டு படிக்கல எடுத்தோம், அப்புறமேல எடுத்தோம்.
ம், இப்போ தான் ஜூம் பண்ணியேன், பெருசாக இருக்குது.
அது ஏற்கனவே நொண்டிக்கால். இந்த ஆளு ஏற்கனவே நொண்டிக்கால்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அது பாசிக்கார அடிக்கிறது முடிச்சிருக்கானே ஞாபகம் தெரியல.
இந்தாதான்
அதான் கோயிலுக்கு
ஆ அதான் அதான் சொல்கிறேன், அப்புறமா சொல்கிறேன்,
பிடிச்சிரு.
ஐயோ,
கம்முன்னு இருங்க.
இந்த அம்மா ரொம்ப அமக்கலப்படுத்துது.
இல்லைன்னா நான் வந்தாலும் விழுந்துட்டேன். நம்ம இதே மாதிரி வந்தாலும்
எடுங்க, இன்னொரு தடவை எடுங்க.
எடு. இல்லை இருந்தாலும் ஒன்றும் செய்ய மாட்டாடா. காலமாக 2-3 பேர் உண்டாங்க, சின்ன பசங்க தான். ஓடுது, நம்ம என்ன பண்ண முடியும்? ம்,
பரவாயில்ல.
எக்ஸ்ட்ரா வர்றமாவா சிங்கம்.
கிளம்பலாமா?
ஆ
பூ மாலை இல்லை.
ஆமாம், கூட கம்மி தான்.
அது கூட.
சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் பாபா கோயிலில் நாம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம்.
வாழ் ஊரு கூட கொடுத்தல.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.